முதலமைச்சர் பதவி ஆசையில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் பேசி வருவதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடி நன்னிலம் பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கொல்லைப்புறம் வழியாக வாக்குகளை பெறுவதற்கு அதிமுக மீது பொய்யான ஊழல் குற்றச்சாட்டுகளை திமுக சுமத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். பதவி ஆசையில் மு.க.ஸ்டாலின் பேசி வருவதாக முதலமைச்சர் கடுமையான விமர்சனத்தை அப்போது முன்வைத்தார்.
பதவிக்கு ஆசைப்படல, எங்க உணவு அமைச்சர் ஆசைப்படல, நானும் ஆசைப்படல. இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டாங்க, அதனால முதலமைச்சரா இருக்கிறோம். போல எப்ப பார்த்தாலும் வெறி பிடிச்ச நாய் மாதிரி முதலமைச்சர் வேணும், முதலமைச்சர் வேணும், முதலமைச்சர் வேணும் துடிச்சு இப்படியே கடைசியில நான் ஏற்கனவே சொன்னது போல ஆயிருவீங்க. எப்ப பார்த்தாலும் இதே பேசிட்டு இருக்காரு, வேற ஏதாவது மாத்தி பேசு.
முன்னதாக திருவாரூர் மாவட்டம் பனங்குடியில் பருத்தி விவசாயிகளை சந்தித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஒரு கட்சியே கிடையாது என்றும் அதை கட்சியாக மதிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பிரச்சாரத்தில் பேசிய அவர், கோயில் நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். சீர்காழி, கொள்ளிடம் பகுதிகளில் மயிலாடுதுறை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆசைமணியை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார்.